Tamil தொலைக்காட்சிகளில் பிரபலமான ஒன்று விஜய் தொலைக்காட்சி. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகள் பெரும்பாலும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெறும். அது இது இது, நீயா நானா, கலக்கு போவது யாரு, பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள் மக்கள் மத்தியில மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கு. அதே போல விஜய் தொலைக்காட்சியில வரும் நடிகர் நடிகைகளும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வராங்க. நெஞ்சம் மறப்பதில்லை தொடரில் நடித்து அமித்துக்கு ஜோடியாக அந்த சீரியல் கதாநாயகியாக நடிச்சு நெஞ்சம் மறப்பதில்லை தொடர் முடிவுக்கு வந்துள்ளதை அடுத்து சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாக இருக்கும் புது தொடர்ல நாயகியாக அறிமுகமாக இருக்கிறவங்க தான் சரண்யா. அந்த புது தொடருக்கு ரன் என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் விகடன் டெலிவிஸ்டாஸ் நிறுவனம் இந்த தொடரை தயாரிக்க உள்ளதாகவும் செய்திகள் வந்திருக்கு. சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி மாபெரும் வெற்றி பெற்ற தொடரான தெய்வமகள் தொடரில் நாயகனாக நடித்த பிரகாஷ் தான் இந்த தொடர்ல நாயகனாக நடிக்குள்ளதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரண்யா நடிக்கிறதுக்கும் இந்த புது சீரியல் பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.